நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். pariharam அப்படிங்கிற வரிசையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பல காணொலி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்தேன்னா தெரியும். ஏன் pariharam பண்ணணும், pariharam எப்படி பண்ணணும், நிச்சயம் பண்ணணுமா, அதனால் என்னென்ன நன்மைகள், அதை எப்படி பண்ணணும், இதெல்லாம் விளக்கங்கள் நிறைய இருக்குது. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநள்ளாறு. அப்படின்னா இப்போது நம்ம ஒவ்வொரு கிரகத்தினுடைய பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், அடுத்தது இப்போ சனி. சனைஸ்வரனை நமக்கு நன்மை செய்யக்கூடியவராகவும் பலவித தண்டனைகள் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார் இந்த சனீஸ்வரன். நமக்கு அவருக்கு பொங்கு சனியாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணி அவரை தாஜா பண்ணி வச்சுக்கலாம். அல்லது நமக்கு அவர் கெடுதல் பண்ணுறாருன்னா, ஐயா என்னை விட்டுருங்க, நான் இதை உனக்கு ஏதாவது பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணுங்க அப்படின்னு நாம் எப்படி பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். இதனால் நம்ம கர்மா தொலைஞ்சிருமானா கர்மா தொலையாது. அந்த கர்மாவிற்கு நம்ம பலன்தான் சேர்க்கிறோம். அதாவது இடுப்பில் நம்ம சில பேர் வேஷ்டி கட்டுவாங்க. வேட்டி கட்டச்சே அந்த வேட்டி அவராமல் இருக்கிறதுக்காக ஒரு நூலை, ஒரு கயரை வைத்து கட்டி கொள்வார்கள் இல்லையா? அதனால் ஒரு பலம் அந்த வேட்டி நம்ம இடுப்பில் நிற்கும் அப்படிங்கிறதுக்காக அதுதான் pariharam என்பது. அதை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த திருநள்ளாறு எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடியது. கும்பகோணத்திலிருந்து கிழக்கே சிறு தொலைவில் இருக்கக்கூடியது திருநள்ளாறு. இந்த திருநள்ளாறு கோவிலுக்கு அந்த இடத்துல எந்த கோயிலில் போனாலும் முடிஞ்சதுன்னா அந்த கோவில் தீர்த்தத்தில் நீராடுதல்ன்றதை வழக்கமாக வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. நீராடி அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தை நம்ம பார்த்துட்டு வர்றது, அந்த ஸ்தல விருட்சத்தை வணங்கி சுற்றி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மூன்றாவது கோபுரம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் கோபுர தரிசனம் அப்படின்னுவாங்க. ஒவ்வொரு கோபுர தரிசனம் பண்ணுறது. நள் ஆறு அப்படின்னு பேர், திரு நள் ஆறு. அதுதான் நளனுக்கு உதவியது. ஏன்னா நளனுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். நளன் தன்னுடைய நலனுக்காக கிட்டத்தட்ட 12 வருடங்கள் சனீஸ்வரன் காத்துட்டு இருந்தார், நளனை பிடிக்கணும் அப்படின்னு.
நளனுடைய சரித்திரத்தில் நளன் தமயந்தி இருவரும் சனீஸ்வரனால் பழிவாங்கப்பட்டு காட்டில் இருக்காங்க. காட்டில் இருக்கிற போது அவர்கள் நளனுக்கு ஒரு பாம்பாக வந்து என்னை தசன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கடிக்க வைத்து நளனுக்கு ஒரு கருப்பு உடம்பை தந்து அவனை மனைவியிடமிருந்து பிரிக்கிறது சனீஸ்வரன். அந்த சனியினுடைய நிவர்த்திக்காக நளன் எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன? அதனால நள் ஆறு, அப்படிப்பட்ட நளன் இருந்த இடம் திருநள்ளாறு அப்படின்னு இங்க பேர் இருந்தது. ஆறு என்றால் வழி என்று அர்த்தம். நளனுக்கே வழிகாட்டக்கூடிய ஸ்தலமாக இருந்தது, பூஜித்த ஸ்தலமாக இருந்தது. அதெல்லாம் நமக்கெல்லாம் பூஜிக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஸ்தலமாக இந்த இடம் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நல்ல இடம் திருநள்ளாறு. நகவிடங்கபுரம் என்றும் ஆதிபுரி, நலேஸ்வரம் இப்படின்னு பல பேர் இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் பல பேர் இருக்கிற மாதிரி இங்கேக்கும் பல பேர் இருக்கு. இந்த கோயிலுக்கு நேர் கிழக்கில் அந்த திருக்குளம் அமைந்திருக்கிறது. இன்னொரு விசேஷம், இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானுக்கு பிரம்மன் தன்னுடைய தண்டாயுதத்தாலேயே அங்கிருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து வந்து அபிஷேகம் செய்தார் அப்படின்னு, தன்னுடைய தோஷ நிவர்த்திக்காக அபிஷேகம் செய்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வரச்சே தெரியும், சனீஸ்வரனுக்கு என்று தனி சன்னதி இருக்கு. நள தீர்த்தம்ன்றது கோயிலுக்கு வடமேற்கில் இருக்குது. ஏன்னா நளன் வந்து அந்த தீர்த்தத்தில் மூழ்கி பெருமானை ஆராதனை செய்யறதுனால நள தீர்த்தம்னு அந்த தீர்த்தத்துக்கு பேர். 2-3 எந்த கோயிலுக்கு போனாலும், ஸ்ரீரங்கம் போனால் ஒரு 3-4 தீர்த்தம் இருக்கும், புஷ்கரணி இருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் சரஸ்வதி தீர்த்தம், வாணி தீர்த்தம் என்று புஷ்கரணி ஒன்று இருக்குது அம்மன் சன்னதிக்கு எதிர்க்க. இப்படி ஒவ்வொரு இடம் இருக்குது. ஏன்னா இங்கே பிரம்மன் வழிபட்டதுனால பிரம்மனுக்கும் தனி சன்னதி இருக்குது, சரஸ்வதிக்கும் தனி சன்னதி இருக்குது. அதெல்லாம் கட்டாயம் பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வேண்டிட்டு வர்றது ரொம்ப நல்லது. வடகிழக்கில் அன்ன தீர்த்தம்னு இருக்குது, அகஸ்திய தீர்த்தம்னு இருக்குது. ஏன்னா அகஸ்திய முனி வந்து இங்கே வந்து பெருமாளை வேண்டியிருக்கார். சனீஸ்வரன் பிடிக்காத ஆள்னு பார்த்தா விநாயகரும் அனுமனும் தான், அப்பார்ட் ஃப்ரம் பெருமாள், அதாவது சிவன் விஷ்ணு தவிர. அதனால் இந்த தீர்த்தத்தில் நீராடு, நிறைய தீர்த்தங்க இருக்குது, நீராடி வர்றது ரொம்ப நல்லது. அம்பாள் பேர் பிராணேஸ்வரி அப்படின்னு அம்பாளுடைய திருநாமம். ஈஸ்வரனே ஆதிமூர்த்தியாக விளங்கக்கூடியவன் தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு ஈஸ்வரனுக்கு பேர், ஆதிமூர்த்தின்னு பேர், அம்பாளுக்கு பிராணேஸ்வரின்னு பேர்.
இங்கே ரொம்ப எந்த கோயிலுக்கு போனாலும் நான் ஸ்தல விருட்சம்னு சொன்னேன், வன்னி மரம் ரொம்ப விசேஷம். வில்வ பத்திரம், இந்த வன்னி இலையும் வில்வ இலையும் சேர்த்து அர்ச்சனை செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. சரி, இந்த கோயிலுக்கு போனால் என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டாம் பார்க்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு சங்க புஷ்பம் அப்படின்னு அந்த புஷ்பத்தால், சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க, சங்க புஷ்பம்னு சொல்லுவாங்க. நீல நிறத்தில் இருக்கும். அப்படின்னா என்னன்னா, இந்த டிசம்பர் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலரில் இருக்கும், நீல நிற கலரில் இருக்கும். அந்த புஷ்பத்தால் அர்ச்சனை செய்தல், வன்னி இலையாலையும் வில்வ இலையாலையும் அர்ச்சனை செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. நான் அங்கே இருக்கிற கும்பலில் நாம் இதெல்லாம் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ போகணும் அப்படின்னா, நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு போனால் ரொம்ப விசேஷம். அல்லது சனிக்கிழமைகளில் சென்று வழிபட்டால் விசேஷம். அந்த சனிக்கிழமைகளையும் ஈவினிங் 7 to 8, நமக்கு ரொம்ப வியாதி இருக்குது அல்லது நமக்கு தீராத பகை இருக்குது, பலன் வரணும், சில தோஷங்கள் இருக்குது, அந்த தோஷ நிவர்த்தி ஆகணும் அப்படின்லாம் பண்ணோம்னா இந்த 7 to 8 சனிக்கிழமைகளில் ஒரு 8 வாரம் அந்த அருகாமையில், திருநள்ளார் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் சென்று வழிபட்டால் மிக மிக நல்லதாக அமைந்திருக்கும். சரி, இது இந்த விசேஷம். அந்த இடத்துல துயரங்கள் நீங்குவதற்காக இந்த நாம அங்கே போக முடியல அப்படின்னா சனியினுடைய காயத்ரி இருக்கு. ஓம் காக்கத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்னு இந்த சனியினுடைய காயத்ரியை நாம் 108 தரம் சொல்லி வழிபட்டு வந்தோமே ஆனால் சனிக்கிழமை மார்னிங் 6 to 7, evening 7 to 8 வணங்கி வரணும். அது ஒரு விசேஷமாக நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த சுற்றி வரச்சே அந்த ஸ்தல விருட்சம் உள்ளுக்குள்ளே வருவோம். நாம வரச்சே பல பேருக்கு தெரியும், அங்கே விளக்கேற்றி கொண்டிருப்பார்கள். அங்கே விருட்சம் இருக்கும், ஸ்தல விருட்சம், வன்னி மரம் இருக்கும், வில்லோ மரம் இருக்கும், வில்லோ பத்திரம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நாம் வந்து தோஷ நிவர்த்திக்குன்னு போகச்சே நாம் வந்து அந்த விளக்கேற்றிட்டு வரலாம். ஒரு நல்லது, இப்போது சனீஸ்வரன் நம்ம நல்லது வேண்டிட்டு வரணும், ஒரு ப்ரமோஷன் வேணும், அல்லது நமக்கு ரொம்ப நாள் தடைப்பட்ட ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விளக்கேற்றக்கூடாது சார். விளக்கு ஏற்றாமல் வருவது மிக மிக நல்லது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் விளக்கேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு 9க்கும் 10க்கும் உடையவன் சனி, ரிஷபராசியை கெடுக்க மாட்டான். அதனால ரிஷபராசிக்காரர்கள் விளக்கேற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது சனீஸ்வரனுக்கு. அதே மாதிரி தான் கும்பராசிக்காரர்களும், சாரி மகரம் அண்டு கும்பம், அதுலேயும் மகர ராசிக்காரர்கள் விளக்கேற்றணும்னு ரொம்ப அவசியம் இல்லை.
என்ன ரிஷபம், அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி 9ஆம் இடத்துக்குடையவன், பூர்வ ஜன்மம் 9ஆம் இடம். இதையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டு எடுத்துக்கணும். இதையெல்லாம் நாம் செய்து வந்தோமேயானால், வேறொரு காணொலியில் நான் சொல்லியிருக்கேன், நமக்கு நடக்க வேண்டியவைகள் நிச்சயமாக நல்லது நடக்கும், கெட்டவைகள் நடக்காமல் தடுக்கப்படும், அது தள்ளி போடப்படும், அவ்வளோதான். சரியா? எதுவுமே நாம் செய்த கர்மா நம்மளை அண்டும் காக்கும், நல்லதும் செய்யும் கெட்டதையும் செய்யும். அதை எப்படி கொஞ்சம் தள்ளி போடலாம் அல்லது நமக்கு எப்படி வலிமை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரத்தினுடைய பலன்கள். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம், இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.